Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு மாதமும் அவர் நம்மை நடத்துகிற விதத்தை பார்த்தால் மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது, மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. 103ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்திலே நன்மைகளை செய்து அதன் மூலமாய் தேவன் நம்மை திருப்தியாக்க போகிறாராம். அவர் தம்முடைய செட்டைகளின் நடுவிலே பாதுகாத்து ஆசீர்வதித்த தேவன் நிச்சயமாக அவர் நமக்கு ஏராளமான நன்மைகளை செய்வதற்காக அவர் காத்திருக்கிறார். நன்மைகளை செய்து அந்த நன்மைகள் மூலமாக நம்மை திருப்தியாக்குவாராம். எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம் பாருங்க. ஆமே ஸ்தோத்திரம். ஏராளமான நன்மைகளை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆமே ஸ்தோத்திரம். நமக்கு அநேக ப்ரொமோஷன்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அநேக காரியங்களை நாம் எதிர்பார்த்து நன்மைகளுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். சுகத்திற்காக, பலத்திற்காக, ஆரோக்கியத்திற்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஆமென், திருமணத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆமென், குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். சகல காரியங்களிலும் தேவன் நமக்கு நன்மை செய்து நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து, ஆமென் ஸ்தோத்திரம், நன்மைகளை ஏராளமாக செய்து அவர் நம்மை திருப்தியாக்க போகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ இந்த நன்மைகளை நாம் எப்படி தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வது? வேத வசனங்கள் அநேக காரியங்களை சொல்லிக் கொடுக்கிறது. ஆமென். குறிப்பாக நாம் ஜெனரலாக நாம் கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தமாய் நாம் வாழ வேண்டும். பரிசுத்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும். ஆமென் ஸ்தோத்திரம். அசுத்தமான காரியங்கள் நம்மை விட்டு விலக வேண்டும். ஜெனரலாக நாம் வேதம் வாசிக்க வேண்டும், தேவனை துதிக்க வேண்டும், ஆலயத்துக்கு போக வேண்டும். இவைகளெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காரியங்களை தேவன் நமக்கு வெளிப்படுத்துவாராக. 81ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நன்மையினால் நிரப்புவேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாயை நாம் விரிவாய் திறக்கும் பொழுது அவைகளிலே தேவன் நன்மையால் நிரப்பி இந்த மாதம் முழுவதும் நம்மை ஆசீர்வதித்து திருப்தியாக்க போகிறார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற அநேக பறவைகள் தங்களுடைய குஞ்சுகளுக்கு இரையை கொண்டு வருவதற்கு அநேக இடங்களிலே வேட்டையாடி அந்த நிறைய புழுக்கள், பூச்சிகள், ஆமென், நிறைய நிறைய பல்லிகள், இவைகள் எல்லாவற்றையும் சேகரித்து அதை கொண்டு வந்து தன்னுடைய குஞ்சுகளுக்கு கொடுக்கும் பொழுது அது தாய் வருகிறதை கவனித்த அந்த குஞ்சுகள் எல்லாம் தன்னுடைய வாயை எவ்வளவு விரிவாய் திறக்க முடியுமோ எவ்வளவு விரிவாய் திறக்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த குஞ்சுகள் எல்லாம் திறந்து அந்த இரையை பெற்றுக்கொள்ளும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே அதே போல தகப்பன், நம்முடைய தகப்பன், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நன்மைகளை கொண்டு வரும் பொழுது நாம் நம்முடைய வாயை விரிவாய் திறந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை எப்படி நாம் விரிவாய் திறந்து பெற்றுக் கொள்வது? நம்முடைய வாயை எதற்காக எல்லாம் நாம் திறக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, முதலாவது தேவனை துதிப்பதற்கு, தேவனுடைய வசனங்களை வாசிப்பதற்கு, ஆமே, தேவனுடைய பாடல்களை பாடுவதற்கு, தேவனுடைய வார்த்தைகளை மற்றவர்களுக்கு சொல்வதற்கு நாம் நம்முடைய வாயை திறக்க வேண்டும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆமே ஸ்தோத்திரம். இன்றைக்கு அநேக குடும்பங்களிலே வாய் எதற்காக திறக்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தால், கெட்ட வார்த்தை பேசுவதற்கும் மற்றவர்களை சபிப்பதற்குமே பேசுகிறார்கள். ஏன் பிள்ளைகளை கூட சபிக்கிறார்கள், ஏன் தகப்பன் தாயை கூட சபிக்கிறார்கள். இப்படிப்பட்ட சபிப்பின் வார்த்தைகள் எல்லாம் நம்மை விட்டு விலக வேண்டும். ஆமே ஸ்தோத்திரம். நெகட்டிவான தாட்ஸ் நம்முடைய வாயிலிருந்து வரவே கூடாது. எப்பொழுதும் பாசிட்டிவான தாட்ஸ் தான் நம்முடைய வாயிலிருந்து வர வேண்டும். பாசிட்டிவான வார்த்தைகளை தான் நாம் பேச வேண்டும். அப்படி பேசும் பொழுது நிச்சயமாகவே இந்த புதிய மாதத்திலே ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றிலிருந்து ஒரு முடிவெடுக்க வேண்டும். கடந்த நாட்களில் அநேக பேட் வேர்ட்ஸ் நம்முடைய வாயிலிருந்து வந்திருக்கலாம். அநேக ஆமை சோதர நெகட்டிவான வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து வந்திருக்கலாம். அவைகள் எல்லாம் விட்டுவிட்டு இன்றிலிருந்து தேவன் இந்த மாதத்திலே எங்களை ஆசீர்வதிப்பார், என் பிள்ளையை ஆசீர்வதிப்பார், என் பெற்றோர்களை ஆசீர்வதிப்பார், என் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லியே நாம் பழக வேண்டும். ஆமென். தேவனுடைய பிள்ளைகளை, நாம் என்னென்ன நன்மைகளை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோமோ அந்த நன்மைகளை நான் பெற்றுக்கொள்வேன் என்று விசுவாச அறிக்கை செய்ய வேண்டும். மற்றவர்களை வாழ்த்தும்படி நம்முடைய வாயை திறக்க வேண்டும். மற்றவர்களை ஆசீர்வதிக்கும்படி நம்முடைய வாய் திறக்கப்பட வேண்டும். மற்றவர்களுக்கு ஏளனமான வார்த்தைகளை நாம் பேசக்கூடாது. அதற்கு பதிலாக அவர்களை உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகளாக, அவர்களை என்கரேஜ் பண்ணுகிற வார்த்தைகளாக நாம் பேசும் பொழுது கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பார், நம்மையும் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு அநேக சூழ்நிலைகளிலே என்ன பண்ணுகிறோம்? தேவையில்லாத காரியங்களை யாராகிலும் நமக்கு விரோதமா பேசிட்டாங்கன்னு சொன்னா உடனே என்ன பண்ணுவாங்க? அவங்க ஒரு வார்த்தை பேசினா இவங்க 9 வார்த்தை 10 வார்த்தை பேசுவாங்க. அப்படி பேசுகிறதுனால அவர்களும் ஆசீர்வதிக்கப்படாமல் போய்விடலாம், நாமும் ஆசீர்வதிக்கப்படாமல் போய்விடலாம். இந்த மாசத்துல ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாயிலிருந்து ஆசீர்வாதமான வார்த்தைகள் ஆசீர்வாதமான வார்த்தைகளாகவே நம்முடைய வாயிலிருந்து வர வேண்டும். ஆமென். நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து, அது மட்டுமல்லாமல் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து இந்த மாதத்திலே நாம் எல்லோரிடத்திலும் விசுவாச அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நமக்கு ஒரு வீடு வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் எனக்கு ஒரு சொந்த வீட்டை தருவார், நிச்சயம் தருவார் என்று நாம் பேச வேண்டும். அதற்கு பதிலாக நமக்கெல்லாம் எங்க வீடு கிடைக்க போகிறது, அதெல்லாம் பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு தான் கிடைக்கும் அப்படி என்றெல்லாம் நாம் பேசக்கூடாது. நிச்சயமாகவே என் தேவன் எனக்கு தருவார் என்று சொல்லும் பொழுது அவர் நன்மைகளை செய்கிறவராய் சுற்றி திரிந்த தேவனாக இருக்கிறார். யாருக்கெல்லாம் நன்மை வேணும் அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி அலைந்து திரிந்து நமக்கு கொடுக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அவர் நன்மை செய்யாமல் போவாரோ? நன்மை செய்யாமல் ஒரு நாளும் போக மாட்டாரு. அவர் நிச்சயமா நன்மை செய்வார். ஆகவே நாம் வாய் விரிவாய் திறந்து பெற்றுக் கொள்ள வேண்டும். எப்படி அந்த பறவைகளுடைய குஞ்சுகள் வாய் விரிவாய் திறக்கிறதோ அதே போல நாமும் நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்துல வாய் விரிவாய் திறந்து வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்கிற சங்கீதக்காரனுடைய தாவீதுடைய வார்த்தையின்படி நாம் வாயை விரிவாய் திறந்து நம்பிக்கையோடு கூட முழு விசுவாசத்தோடு கூட அறிக்கை செய்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எந்த ஒரு தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதபடி, ஆமென், ஸ்தோத்திரம். உண்மையாகவே தேவன் எனக்கு அற்புதங்களை செய்வார், என் சகோதரர்களுக்கு அற்புதத்தை செய்வார், என் பாஸ்டருக்கு அற்புதத்தை செய்வார், என்னுடைய உடன் ஊழியர்களுக்கு அற்புதத்தை செய்வார் என்று சொல்லி எல்லாம் நாம் எல்லோருக்கும் அற்புதத்தை தேவன் செய்கிறவராக இருக்கிறார் என்பதை விசுவாசி அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். நாம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோமா? விசுவாசத்தோடு ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இன்றைக்கும் ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மைகளை செய்து அதன் மூலமாய் எங்களை திருப்தியாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் திருப்தியாக்கி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். விசுவாச அறிக்கைகளை நாங்கள் பேசுவதற்கு எங்களுடைய விசுவாசத்தை வருத்திக்க பண்ண கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தேவையில்லாத வார்த்தைகள், பேட் வேர்ட்ஸ் எங்களுடைய வாயிலிருந்து வரவே கூடாதப்பா. ஆண்டவர், அதற்கு பதிலாக ஜீவனுள்ள வார்த்தைகள், ஜீவன்களை உண்டாக்குகிற வார்த்தைகளை தேவன் எங்களுடைய வாயிலே வைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியங்களுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ சகல நன்மைகளையும் அவர்களுக்கு செய்து அவர்களை திருப்தியாக்கி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நான் ஊழியக்காரனாய் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் வாழ்த்துகிறேன். உம்முடைய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.